ஒரு அழகான ராஜகுமாரிக்கும் ஒரு அழகான ராஜகுமாரனுக்கும் கல்யாணம் நிச்சயாச்சு. ஆனால் கல்யாணம் நடக்கலை. காரணம் யார் தெரியுமா? கெட்டவனான ஒரு மந்திரவாதி தான். ராஜகுமாரியை கல்யாணம் முடிக்கணும், அதுதான் அந்த மந்திரவாதியோட ஆசை. அவன் ராஜகுமாரியோட அரண்மனைக்கு போனான். பூந்தோட்டத்தில் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான். அங்கேயே பதுங்கியும் இருந்தான். ராஜகுமாரி பூ பறிக்க தோட்டத்துக்கு வந்தா. மந்திரவாதி சில மந்திரங்களை உச்சரித்து ராஜகுமாரியை பெண் நாயாக மாற்றிட்டான். அதுக்கப்புறம் வேகமாக நடக்க தொடங்கினான். அந்த நாயும் மந்திரவாதியோட பின்னாலேயே போயிருச்சு. போகாமல் இருக்க முடியாது இல்லையா? அத்தனை வலிமை இருந்துச்சு அந்த மந்திரத்துக்கு. ராஜகுமாரியை காணலைன்னு சொல்லிட்டு ராஜகுமாரன் அளவு கடந்த துக்கத்தில் இருந்தான். இனி என்ன செய்யறது? ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நல்லவனான ஒரு மந்திரவாதி இருந்தான். ராஜகுமாரன் அந்த நல்ல மந்திரவாதியை பார்த்து ராஜகுமாரி காணாம போனதை சொன்னான். நல்ல மந்திரவாதி தம் மந்திர சக்தியை பயன்படுத்தி நடந்ததையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். ராஜகுமாரா, யார் கண்ணுக்கும் தெரியாம மறைஞ்சிருக்கிற மந்திரம் எனக்கு தெரியும். அதை போல பழைய உருவம் திரும்ப கிடைக்கிற மந்திரமும் எனக்கு தெரியும். ரெண்டையும் உனக்கு நான் சொல்லித்தரேன். மந்திரம் மட்டும் போதாது, ஒரு தந்திரமும் சொல்லித்தரேன் அப்படின்னு நல்ல மந்திரவாதி சொன்னான். மந்திரமும் தந்திரமும் கிடைச்ச உடனே ராஜகுமாரன் ரொம்ப உற்சாகம் ஆயிட்டான். அவன் நல்ல மந்திரவாதி கிட்ட விடை பெற்று கொண்டு புறப்பட்டான். கெட்ட மந்திரவாதியோட வீட்டை தேடி போனான். வெகு தூரத்தில் ஒரு மலை இருந்துச்சு. அந்த மலையில் ஒரு குகை இருந்தது. அந்த குகையில தான் கெட்ட மந்திரவாதியோட வீடு இருந்தது. ராஜகுமாரன் வெகு தூரம் பயணம் செஞ்சான். நிறைய கஷ்டங்களை சந்திச்சான். கடைசியில் குகைக்கு பக்கத்தில் வந்துட்டான். மறையிற மந்திரத்தை சொல்லி மறைஞ்சு குகைக்குள்ளே நுழைஞ்சிட்டான். அது கெட்ட மந்திரவாதிக்கு தெரியாது. அவன் கல்யாண வேலையில் ரொம்ப மும்முரமாக இருந்தான். மறுநாள் காலையில் அவனுக்கும் ராஜகுமாரிக்கும் கல்யாணம். நிறைய கூட்டாளிகளை கூப்பிட்டிருந்தான். பிரம்மாண்டமான விருந்துக்கும் ஏற்பாடு செஞ்சிருந்தான். முகூர்த்த நேரம் வரும்போது தான் மந்திரவாதி மந்திரம் சொல்லி பெண்ணாய ராஜகுமாரி ஆக்குவான். அதுக்கப்புறம் அவளை கல்யாணம் செஞ்சுக்குவான். ராஜகுமாரன் பெண்ணாய பார்த்தான். துயரத்தை சகிக்க முடியல. எவ்வளவு கஷ்டம்! தன்னுடைய பிரியமான ராஜகுமாரி இந்த உருவத்திலா? ராஜகுமாரனோட கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துச்சு. நல்ல வேளை மந்திரவாதி வெளியே போனான். இதுக்கு தான் ராஜகுமாரன் காத்துக்கிட்டு இருந்தான். ராஜகுமாரன் மந்திரவாதியோட அறைக்குள்ளே நுழைஞ்சான். மேஜையை திறந்து மந்திர புத்தகத்தை எடுத்தான். அதோ ஒரு தலைப்பு, மனிதனை நாயாக மாற்றுகிற மந்திரம். ராஜகுமாரன் அந்த மந்திரத்தை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டான். காலையில் என்ன ஆரவாரம்! கெட்ட மந்திரவாதியோட நெருங்கிய நண்பர்கள் வந்தாங்க.
அவங்க இஷ்டம் போல் சாப்பிட்டாங்க, பேசினாங்க. மொத்தத்தில் ஒரே கோலாகலமாக இருந்துச்சு. கடைசியில் முகூர்த்த நேரம் வந்துச்சு. கெட்ட மந்திரவாதி மந்திரம் சொன்னான். அந்த பெண்ணாய் ராஜகுமாரியாக மாறுச்சு. அப்போது ராஜகுமாரன் என்ன செஞ்சான் தெரியுமா? மந்திரம் சொல்லி கெட்ட மந்திரவாதியை ஆணாயாக்கிட்டான். கூட்டாளிகள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இதற்கிடையில் ராஜகுமாரன் என்ன செஞ்சான் தெரியுமா? ராஜகுமாரியையும் மறைய வச்சிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஓட்டம் ராஜகுமாரியோட அரண்மனைக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஆணாயான மந்திரவாதிக்கு ராஜகுமாரன் செஞ்ச தந்திரம் புரிஞ்சிருச்சு. மனுஷனா மாறினாதானே மந்திரம் சொல்ல முடியும். நாயாக இருக்கிறனே, ராஜகுமாரனை கடிச்சு கொல்லணும். அந்த நாய் ராஜகுமாரியோட அரண்மனைக்கு ஓடுச்சு. ரொம்ப தூரம் ஓடினதுனால இளைப்பும் வாயில நுரையும் ஏற்பட்டுச்சு. வழியில் கூடியிருந்தவர்கள் அதை பார்த்து, அதோ ஒரு பைத்தியக்கார நாய் அப்படின்னு சொல்லி கூப்பாடு போட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த நாயை அடித்து கொன்னுட்டாங்க. மறைஞ்சிருந்த ராஜகுமாரனும் ராஜகுமாரியும் மீண்டும் சுய உருவத்துக்கு வந்தாங்க. பின்பு அவங்களோட கல்யாணம் ரொம்ப பிரமாதமாக நடந்துச்சு.